ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதிக்கு போகிறதுக்கு ஒரு நாள் பஸ் பேக்கேஜ் ஓகேவா, எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து திருப்பதி எப்படி டூர் கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே என்னென்னலாம் அலர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பார்த்தோம். அது கீழே லிங்க் இருக்குது, அதை போய் சர்ச் பண்ணுங்க. இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து டூர் பேக்கேஜ் வந்து எப்படி வந்துட்டு புக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா. திருப்பதி பெருமாளை பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று பார்க்கலாங்களா. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா அவதாரத்தை முடித்து பெருமாள் வந்து வைகுண்டத்தில் தங்கியிருந்தார் ஓகேங்களா. பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெருகின. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காஷ்யப முனிவர் தலைமையில் முனிவர்கள் யாகம் தொடங்கினர். யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று முனிவர்களை கேட்டார். பலனை சாந்தமான மூர்த்திக்கு தருவதென்று முடிவு செய்தனர். மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேடி பிறகு வைகுண்டம் சென்றார். திருமால் பிருகுமுனிவரை கண்டு கொள்ளாமல் இருக்கவே அவர் மார்பில் எட்டி உதைத்தார். திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுத்தார். பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கே யாக பலனை தருவதென முனிவர்கள் முடிவெடுத்தனர். மார்பில் உதைத்த பிறகு முனிவரை தண்டிக்கும்படி லட்சுமி சொல்ல திருமால் மறுத்துவிட்டார். லட்சுமி கோபம் கொண்டு பாற்கடலில் இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைந்து தவத்தில் ஆழ்ந்தாள். திருமாலும் திருமகளை தேடி பூவுலகத்தை சுற்றி அலைந்து வேங்கடமலையில் வந்து ஒரு புற்றில் கண்மூடி அமர்ந்தார். அவருக்கு பசித்தது. இது பற்றி நாரதர் தவத்தில் இருந்த லட்சுமியிடம் சொன்னார். லட்சுமி வருத்தமடைந்தாள். நாரதர் அவளிடம் திருமாலின் பசியை போக்க உபாயம் சொன்னார். அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றாகவும் மாற லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல் வேடமணிந்து அது அப்போது அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விற்கச் சென்றார். மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் போது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரிந்தது. பசுவினை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் சொரிவதைக் கண்டான். கோடாரியால் பசுவை அடிக்க முயன்றான். கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. தன் காயம் தீர மூலிகை தேடிச் சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றினை கண்டார். அது வராக மூர்த்தியின் ஆசிரமம். அங்கிருந்த வகுலாதேவி முற்பிறவில் கண்ணனின் அன்னை யசோதாயாக பிறந்தவள். ஓகேங்களா. தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்தில் மூழ்கினாள். திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மா என்று அழைத்தார். வகுலாதேவி தன் பிள்ளைக்கு சீனிவாசன் செல்வம் பொருந்தியவன் என்று பெயரிட்டாள். தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்டு பசி போக்கிட கனிகளை தந்தாள். இந்நிலையில் சந்திரகிரி என்ற பகுதியை ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி தன் குலகுரு சுகமா முனிவரின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்த நல்ல நேரம் குறித்தான். யாகம் செய்யும் இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில் புதைந்திருந்த பெட்டிக்குள் இருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என்ற பெயர் உண்டு. எனவே குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டான். ராம அவதாரத்தின் போது வேதவதி என்னும் பக்தை ராமனை மணாளனாக பெற வேண்டி தவம் செய்தாள். ராமனும் அவளிடம் பின்னாளில் அவளை மணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி தந்தார். அதன்படியே வேதவதி பத்மாவதியாக பிறந்தாள். பிறந்த ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வந்தாள். சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தது. அதன்படி சீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமலையில் சிலாரூபமாக பக்தர்களுக்கு அருள் தரும் விதமாக திருமலையில் எழுந்தருளினார். சோழ மன்னன் தொண்டைமான் வேதலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளுக்கு கோயில் ஒன்றை எழுப்பினார். பத்மாவதி அலமேலு மங்காபுரத்தில் அருளாட்சி செய்கிறாள். சீனிவாச பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிவிட்டு காலையில் திருமலைக்கு திரும்பி விடுவதாக ஐதீகம் நிலவுகிறது. ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூகுளில் போயிட்டு TTDC Tirupati one day package அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா அது வந்துட்டு வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்துட்டு இங்கே பாருங்க, daily Tirupati tour from Chennai. ஓகேவா? நீங்கள் சென்னையிலேருந்து போகிறதுனாலும் இல்லை எங்கே திருச்சி, கோயம்புத்தூர் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வந்து எங்கேருந்து போகிறீங்க அப்படின்றத வந்துட்டு ஊரை வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? மென்ஷன் பண்ணி டைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, daily Tirupati tour from Palani via Dindigul by sleeper. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. டெய்லி திருப்பதி இது பேக்கேஜ் இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, daily Tirupati tour from Chennai. ஓகேங்களா? நீங்க எங்க இருந்து போறீங்க அப்படின்றத வந்து நீங்க மென்ஷன் பண்ணீங்கன்னா அதுவே காமிக்கும். ஓகேவா? இதுல போயிட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்க பாருங்க, prices start at 2000 per person. ஓகேங்களா? ஒருத்தருக்கு வந்து 2000. ஓகேங்களா? இங்க பாருங்க, நெக்ஸ்ட் வந்துட்டு திருமலா. இங்க பாருங்க என்னென்ன இருக்கு, திருச்சானூர்ல வந்து என்னென்ன சாமி வந்து எப்படி இது பண்ணுவாங்க எல்லாமே வந்து இருக்கு. ஓகேங்களா? இங்க பாருங்க, ரெண்டுத்தோட எக்ஸ்பிளனேஷன் இங்க வந்து இருக்கு. ஓகேவா? இங்க பாருங்க, டைமிங் முத கொண்டு இங்க வந்து எல்லாமே இருக்கு. ஓகேவா? இங்க பாருங்க, டைம் வந்து 5 AM tourism complex சென்னைக்கு வந்துடணும். 7:30 AM வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுக்குறாங்க திருத்தணியில. 9 AM வந்து திருப்பதி போயிருவோம். 10 AM வந்து திருமலா காட்டேஜ்க்கு வந்துட்டு அங்கே போயிருவோம். ஓகேவா? அந்த இது எல்லாமே வந்துட்டு இங்க பாருங்க, இங்க எல்லாமே வந்து இருக்கு. ஓகேவா?
என்னென்ன இந்த டைமிங்க்கு என்னென்ன வந்து டைம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் ரூல்ஸ். ஓகேவா? 5 AM வந்து டூரிசம் காம்ப்ளெக்ஸ் போயிடுவோம். 7:30 AMக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்றாங்க அட் HTN திருத்தணியில். 9 AM வந்து திருப்பதிக்கு ரீச் ஆயிடுவோம். 10:30 AMக்கு வந்து திருமலா காட்டேஜ்க்கு வந்துட்டு போயிடுவோம். ஓகேவா? 11 AMக்கு வந்து லார்ட் பாலாஜி தரிசனம் வந்து பண்ணிடுவோம். 1:15 PMக்கு வந்து லஞ்ச். ஓகேங்களா? திருமலாலே கொடுத்துருவாங்க. 4 PMக்கு வந்து திருச்சானூர் போகிறோம். 6:45 PMக்கு வந்து dinner at HTN Tiruttani. Same அதே இதில் தான் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா, அங்கேயே தான் வந்துட்டு. ஓகேவா? 9:30 AMக்கு வந்து tour ends at tourism complex. ஓகேவா? 9:30க்குலாம் இங்கே மறுபடியும் இங்கே கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஓகேவா? இங்க பாருங்க, பர் பர்சனுக்கு வந்து 2000. ஓகேவா? இங்க பாருங்க, நீங்க வந்து இந்த செலக்ட்ல போனீங்க அப்படின்னா என்னென்ன இது வந்து இருக்கு, ஏசி இருக்கா, வால்வோ ஏசி இருக்கா, ஓகேவா, ஏசியா நான் ஏசியா எல்லாமே வந்துட்டு இங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? நீங்க அதுல போயிட்டு வந்துட்டு என்ன உங்களுக்கு வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு எதுல வந்து ஸ்லாட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்க பாருங்க, நம்பர் ஆஃப் டூர் டேஸ் வந்துட்டு 1 டே தான். ஓகேவா? Daily Tirupati tour from Chennai. ஓகேவா? டூர் பேக்கேஜ்ல போயிட்டு 1 டேவா. அப்போ டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்கன்னா reports at 4:30 AM and leaves around 5 AM. ஓகேவா? Returns on the same day after darshan between 8 to 10 PM. ஓகேவா? 4:30லேருந்து 5 AMக்குள்ள வந்து நீங்கள் அங்கே போயிடணும். சரி, அங்கே ரீச் ஆயிடணும். நெக்ஸ்ட் வந்துட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 8 to 10 PMக்குள்ள நம்ம வந்து ரிட்டர்ன் ஆயிடலாம். ஓகேங்களா? தர்ஷன் முடிச்சுட்டு பிளேசஸ் கவர்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க கூட்டிகிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் திருமலா திருச்சானூர். ஓகேங்களா? இது பாலாஜி தர்சன் டைமிங் வந்து Tiruchanur temple will be covered. ஓகேவா? எங்கெங்க கூட்டிட்டு போறாங்கன்னு tourist are requested to produce and photo identity card. ஓகேவா? இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எடுத்துட்டு போகணும். ஏன்னா அங்கே வந்து எல்லாமே பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் வெளில விடுவாங்க. ஓகேங்களா? உள்ள exact name on ID card. ஓகேங்களா? At the Vaikuntham queue complex during darshan for each person. ஓகேவா? ட்ரெஸ் கோடு பார்த்தீங்க அப்படின்னா men should wear only dhoti with formal shirt. ஓகேங்களா? இல்லை நீங்கள் பேண்ட்டுமே வந்து வியர் பண்ணலாம். ஆனால் நீட்டாக ட்ரெஸ் கோடு வந்து நீட்டாக இருக்கணும். டிஷர்ட் அதெல்லாம் வந்து அலோடு கிடையாது. இந்த ஸ்லீவ்லெஸ் பனியன் டிஷர்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் போட்டு போயிடாதீங்க, கொஞ்சம் ஃபார்மலாக போட்டு போங்க. ஓகேங்களா? Ladies should wear only saree or churidar with dupatta. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து ஓப்பன் டாப் லெகின்ஸ் போட்டு போகணும்னா கொஞ்சம் டீசெண்டாக போட்டு போகணும். இந்த கட் டாப் அந்த மாதிரிலாம் வந்து போட்டு போகக்கூடாது. ஷால் வந்து வியர் பண்ணிட்டு தான் போகணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்டார்ட் டைமிங் வந்து 5 AM. ஓகேவா? Tourist are requested to show identity card at TTDC counter. ஓகேங்களா? Tourism complex before tour departure. ஓகேவா? Remarks, kindly read the disclaimer before booking. Darshan ticket alone will not be provided. The guest has a utilized complete TTDC services. Child ticket age from 4 to 10 and the fare is inclusive of 3 times vegetarian food and rupees 300. ஓகேவா?
சீக்ரா தர்ஷன் டிக்கெட். ஓகேங்களா? Darshan tickets for Tiruchanur has to be purchased by the guest. ஓகேவா? It is not part of our Tirupati package cost. ஓகேவா? இங்க பாருங்க, திருப்பதி டூர். ஓகேவா? நீங்க இந்த மாதிரி ஜென்ரல் பேக்கேஜ் டூர் பண்ணீங்கன்னா எல்லாமே வந்து காமிக்கும். ஓகேவா? டிஸ்ட்ரிக்ட் வைஸா நீங்க டூர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இது பண்ணும். ஓகேவா? ஹெரிட்டேஜ் ட்ரெயின்லாம் இது. ஓகேவா? இந்த மாதிரி வந்து பாத்துக்கோங்க. இது வந்து நல்லா நீட்டா பாதுகாப்பா ரொம்ப ரொம்ப சேஃப்டியா இருக்கும். நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கூடயே நீங்க வந்து இப்ப தனியா பண்ணா கூட எங்க போய் பார்க்கணும், என்ன பண்ணணும், தொலைஞ்சிருவோமா என்னன்னு கூட இதா இருக்கும். நீங்க உங்களை ரொம்ப சேஃபா கூட்டிட்டு போவாங்க. மொபைல்ல அவங்களே கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. நீங்க அதை பத்தி பயப்பட தேவையில்ல. காட்டேஜ் இருக்கும் இல்லையா, அங்க போய் பேக்லாம் சேஃபா அதெல்லாம் வச்சுப்பாங்க. எதுவுமே தொலைஞ்செல்லாம் போகாது. நீங்க அதை பத்தி நத்திங் டு வரி. ஓகேங்களா? நீங்க அதை பத்தி எதுவுமே இது பண்ண வேணாம். நல்லா ஜாலியா போயிட்டு மனசு நிம்மதியா நீங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, cancellation policy for Tirupati tours. ஓகேவா? இப்போ வந்து நம்ம பண்ணிட்டோம், டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டோம். அப்போ வந்து ஏதாவது ஒரு இதனால வந்து நம்மளால போக முடியாம ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கப்ப எப்படி வந்து கேன்சல் பண்ணணும். ஓகேங்களா? After booking and before 8 days of that tour. ஓகேவா? Cancellation by deducting 25% from the original booking cost. 18% GST will be deducted for cancellations. 2% service charge will be deducted for online booking. ஓகேவா? Between 8 days and 2 1 day before the tour, only with the below mentioned proof. ஓகேவா? No refund of darshan charges rupees 300. Cancellation by deducting 50% from the original booking cost. 18% GST will be deducted for cancellations. 2% service charge will be deducted for online booking. ஓகேவா? டிக்கெட் வந்து புக் பண்ணதுக்கு அப்புறம் இங்க வந்து பிரிண்ட் டிக்கெட் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து டிக்கெட் வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பா வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சேஃப்டியா இருக்கும். ஓகேங்களா? சேஃப்டியாவே குழந்தைங்களையும் வந்து நல்லா பத்திரமா கூட்டிட்டு போகலாம். ஃபுட்டும் வந்து நல்லாவே இருக்கும், நல்லா டேஸ்டாவே இருக்கும். Okay, thank you friends. இப்போ காண்டாக்டர்ஸ் இங்க பாருங்க, ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ப்ளீஸ் காண்டாக்ட். இவருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணோம்னா அவர் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, என்ன டீட்டெயில் என்ன ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நல்லாவே பாதுகாப்பா கூட்டிட்டு போவாங்க. ஓகேங்களா? அதை பத்தி நீங்க வந்து எதுவுமே இது பண்ணிக்க வேண்டாம். குழந்தைங்களையும் சேஃப்டியா கூட்டிட்டு போயிட்டு வரலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப அங்க போயிட்டு மொட்டை அடிக்கணும் அப்படின்னா அவரே கூடயே வந்துட்டு எங்க குளிக்கணும் எங்க மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் கூடயே வந்து வருவாரு. ஓகேங்களா? அவர் வந்து நல்லா ரொம்ப பாதுகாப்பா சேஃப்டியாவே உங்களை வந்து கேரி பண்ணிப்பாரு. நீங்க அதை பத்தி எதுவும் இது பண்ண வேணாம். ஹாப்பியா ஹாப்பி மைண்டோட போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. Okay, thank you friends.